இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக மழைக்கு பிந்திய யாழ்ப்பாண நகரம் எப்படி இருக்கின்றது என்பதை உலக மக்களுக்கு தருவதற்கான சிறப்பு காணொளியாகும். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம். அனுரா வந்த பிறகு அந்த மாதிரி இருக்குது. அந்த வேற என்ன?
அப்படியா? மழைக்கு பிறகு எப்படி பிசினஸ் போகுது?
மழைக்கு போல ஜல்லு தானே, வேற என்ன?
ஆமா.
வேற என்ன உங்களுக்கே தெரியுது தானே. நாங்கள் என்னத்தை சொல்கிறது? ஒருத்தர் ஜல்லி இல்லையே, எல்லாம் மேலே கட்டிலுக்கு மேலே ஏறி இருக்கிறாங்க. இறங்க பஞ்சு போடுறாங்க, தண்ணி குழுவுது, ஜில்லண்டு அடிக்குது, பாம்பு வருது, அது வருது, பூச்சி வருது. அப்புறம் கீழே இறங்கி வருவாங்க.
இந்த வர்த்தகம் நாளை இன்றைக்கு மறுபடியும் இயல்பு நிலைக்கு வருமா?
வரத்தானே வேணும், வராமல் இருக்குமா? மக்கள் யாராவது இயக்குவாங்க, அரசாங்கம் இயக்க மக்கள் தான் இயக்குவாங்க. அதை இயல்பு வேலையை.
அப்ப எப்படி இளைஞராகிய நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள்? எப்படி இருக்கின்றது நிலைமையெல்லாம்?
நிலைமையெல்லாம் என்ன, எல்லாம் மேலே உள்ளவன்ட்ட திருப்போம்.
என்ன உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்று நினைக்கின்றீர்களா?
அதெல்லாம் யாரும் முடிவு பண்ண இல்லை, எல்லாம் மேலே துண்ட முடிவு தான்.
முடிவுதான். பிஸ்னஸ் எப்படி போகுது இப்போ உங்களுக்கு?
போகுது, நார்மலாக போகுது, பிரச்சனை இல்லை.
நார்மலா போகுது. மழைக்கு பிறகு இயல்பாக வந்துட்டுதான்.
மழைக்கு பிறகு சும்மா நார்மலாக வருது இன்றைக்கு.
மழையை விடையில
மழையே இன்னும் விடவில்லை, எப்படி இயல்பாக வரும் என்று சொல்லி சொல்றேன்.
மழை என்ன விட இல்லை, காத்தடிக்கு.
உங்களுடைய பேர் என்ன?
அஸ்லம்.
அஸ்லம் அவர்கள் சொல்லுகின்றார், மழையே இன்னும் விடவில்லை, எப்படி இயல்பு நிலை வரும் என்று காத்திருக்கின்றார் அடுத்த விடிவிற்காக. அனிதாஸ் அவர்களை சந்திக்கின்றோம். மிக அழகான கைவண்ணத்தில் தன்னுடைய படைப்புகளை ஒரு கலைஞராக உருவாக்கி கொண்டிருக்கின்றார். படைப்பு கலைஞராக இருக்கும் நீங்கள் என்ன சொல்ல போகின்றீர்கள் இன்றைய வாழ்க்கை பற்றி?
எங்களோட நகரத்தையும் எங்களோட வாழ்வாதாரத்தையும் எங்களை நகரத்தையும் சுத்தப்படுத்த வேண்டும் என்று தான் எங்களுக்கு முதல் நோய் வாடிக்கையாளர் தான் எங்களுக்கு மெயின்.
நகரத்தை சுத்தமாக அமைக்க வேண்டும், கழிவு நீர் ஓட வேண்டும், சுத்தமான வாழ்க்கையே சிறந்த வாழ்க்கையாக இருக்கும், ஆரோக்கிய வாழ்க்கையை தொடர்ந்து உழைப்பதற்கு அவசியம், அதை செய்து தர வேண்டும் என்று அன்போடு கேட்கின்றார். இயாஸ் அவர்களே, இப்பொழுது நீங்கள் உற்சாகமாக வருகின்றீர்கள். பள்ளிவாசல் அருகிலே இருக்கின்றது. மழை வெள்ளம் முடிந்து இப்பொழுது வாழ்க்கை ஆரம்பிக்கின்றது. ஆனால் வாழ்க்கை ஆரம்பிக்கின்ற பொழுதுதான் சவால் வந்து நிற்க போது பக்கத்தில் என்ன செய்ய போறோம், நாளைக்கு அடுப்பில் அரிசி வைக்க என்ன வழி என்று எத்தனையோ பேர் சொல்றார்கள். இது பற்றி நீங்க என்ன சொல்றீங்க?
புதிய அரசாங்கமும் வந்தபடியால் கஷ்டப்பட்ட மக்களுக்குரிய வாழ்க்கை வாழ்றதுக்குரிய அமைப்பு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. என்றாலும் இலங்கையில் மிக மிக கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தனிநபர் வருமானம் குறைவு, குடும்ப செலவை சமாளிக்க முடியாத ஒரு காரணம். சரியான ஒரு நிலைமை வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நாம் இந்த மழையும் அதற்கு ஆரம்பமாக புள்ளியாக இருக்கிறது.
வாழ்க்கை செலவு கடினமாக இருக்கின்றது. வருமானம் ஒருவருக்கு கூடி இன்னொருவருக்கு குறைவாக இருக்கின்றது. இந்த வருமான ஏற்றத்தாழ்வு இருப்பதனால் ஏழைகள் வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியவில்லை. புதிய அரசாங்கம் ஒன்றுதான் இப்பொழுது நம்பிக்கையாக இருக்கின்றது. அவர்கள் இந்த மக்களுக்கு செய்வார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்.
நாங்கள் இவர்கள்தான் செய்வார்கள் என்று ஒரு பக்கமாக இருக்கவில்லை. யார் வந்தாலும் இலங்கையின் நிலைமை பழைய நிலைமைக்கு வர வேண்டும். எல்லோரும் நிம்மதியாக பொருளாதார பிரச்சனை இல்லாமல் சந்தோஷகரமாக வாழ வேண்டும் நாம் இளைஞர் என்ற ரீதியில்.
நாம் இளைஞர் என்ற ரீதியிலே மற்ற கட்சிகளும் வர வேண்டும், அவர்களும் செய்ய வேண்டும். பாரபட்சம் இல்லாமல் எல்லோருமே இணைந்து இந்த நாட்டை பழைய இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று இயாஸ் அவர்கள் இந்த இடத்திலிருந்து கூறுகின்றார். இந்த குரல் உலகத்தின் செவிகளில் படட்டும். நாங்கள் சியானாஸ் தையல் கடையிலே நிற்கின்றோம். அவர்கள் சொல்லுகின்றார்கள், தீபாவளியில் இருந்து மக்களினுடைய வரவு குறைவாகத்தான் இருக்கின்றது. இந்த மழைக்காலத்தில் மேலும் ஒரு சுற்று வீழ்ச்சி அடைந்திருப்பதாக கூறுகின்றார்கள். இதற்கு என்னதான் காரணம் என்றால், முதலாவது காரணத்தை கூறுகின்றார்கள் இந்த இருவரும், மக்களுடைய கையில் இருக்கின்ற பொருளாதாரம் குறைவடைய தொடங்கிவிட்டது. இதனால் கொள்வனவு சக்தியில் ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டு இருக்கின்றது. புதிதாக வந்திருக்கின்ற அரசாங்கம் கொள்வனவு சக்தியில் ஒரு பலத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையுடன் காத்து கொண்டு இருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே மக்களினுடைய கொள்வனவு சக்தி தான் கடைகளை வாழ வைக்கும் என்றும் கூறுகின்றார்கள். அந்த சக்தியை அதிகரிக்க வேண்டியும் இருக்கின்றது. மழை வந்த பின்னர் கொள்வனவு சக்தியோடு மக்களினுடைய வரவும் வீழ்ந்த நிலையில் மிகவும் தாமதமாகவும் மந்தகதியாகவும் இருப்பதாகவே அவர்கள் கூறுகின்றார்கள்.
சனங்கள் வரணுமே தையல் போடுறது. சனங்க கொஞ்சம் வரணும். கொஞ்சம் அப்படி சனங்க சிக்கல் நிலைமையில இருக்கு. அவங்களுக்கு தெரியும் தானே. அவங்களுக்கு நிவாரணம் அதுபோல் நிதிகளை கொடுக்குறதுக்கு உதவி செய்யும். அதுக்கே கஷ்டமாகி ஆக்கையெல்லாம் தின்னையெல்லாம் குடிக்கையெல்லாம் அடுப்பு நனைஞ்சிக்கும், உடுப்பு நனைஞ்சிக்கும், காய போடையெல்லாம் சின்ன பிள்ளைங்க தவழும் பால் மா எல்லாம் பிள்ளைக்கு தண்ணி வந்தால் என்ன நிலைமை? வீட்டில் சாமானம் எல்லாம் யாருப்பா இது போன வருஷம் கூடியா வந்து இந்த வருஷம் இன்னும் இருக்குன்னு சொல்கிறான். கடவுள் தான் நான் சொல்கிறேன்.
அடுப்புல வெள்ளம் நிக்குது, குழந்தைகள் இருக்க முடியாமல் வீட்டில் வெள்ளம் இருக்கின்றது. எப்படி சமைப்பது? சமைப்பதற்கு பொருட்கள் எங்கே? மக்கள் வர வேண்டும் தொழிலுக்கு, தொழில் இல்லாமல் எப்படி வாழ்க்கை செய்வது? மறுபடியும் மழை வரும் என்கின்றார்கள். அச்சமாக இருக்கின்றது. உங்களுடைய பேர் என்ன?
பேர் ரிஸ்மி.
அவருடைய கருத்து எங்களுடைய உள்ளத்தை தொடுகின்றது. நன்றி. இப்பொழுது ஆசாட் வீதியில் அமைந்திருக்கும் மியாமிக்ஸ் ஹோட்டலில் நிற்கின்றோம். இவர்கள் மிகச்சிறந்த உணவு வகைகளை நமக்கு அன்றாடம் தந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பரோட்டா மேஸ்டராக இருக்கின்றார். வாருங்கள், உங்களுடைய பேர் என்ன? லிங்கேஸ்வரன். லிங்கேஸ்வரன் அவர்கள் பார்த்தால் மீசையும் முறுக்கு மீசையாக இருந்தாலும் அவர் தன்னுடைய கருமத்தில் கண்ணாக இருப்பார். மழைக்கு பிறகு எப்படி இந்த பிஸ்னஸ் போய் கொண்டிருக்கு?
மழைக்கு பிறகு ஃபுல் டல் தான்.
ம்
பிஸ்னஸ் எல்லாம் ஃபுல்லாக குறைவு.
ம்
சும்மா அந்த அன்றாட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பிஸ்னஸ் சும்மா நார்மலாக ஓடிக்கொண்டிருக்கோம். பெரிய பெரிய லெவலில் எல்லாம் ஒன்றும் இல்லை. அன்றாடம் நமக்கு சாப்பாடு செலவு அதுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் போகும்.
நீங்கள் உங்களுடைய கொத்துரொட்டி மிகச் சிறப்பாக இருக்கின்றது. அதை தவிர பிரியாணி இன்னும் சிறப்பாக போடுகின்றீர்கள். அவற்றை மிக விரைவாக போடுகின்றீர்கள். அதை தவிர இங்கே புட்டு, இட்டலி, வடை, தயிர் வடை என்ற எல்லாவற்றையுமே வைத்திருக்கின்றீர்கள். மியா மிக்ஸ் இன்றைக்கு இந்த ஆசாட் லேனில் பிரபலமாக இருக்கின்றது. அதற்கு உங்களுடைய கைவண்ணம் ஒரு காரணமா?
இருக்கலாம். அது
இவ்வளவு சிறந்த ஒரு மிக்சரை போடுவதற்கு நீங்கள் எங்கே பழகினீர்கள்?
கொழும்பு.
கொழும்பு எந்த இடத்தில்?
கொட்டேனா.
கொழும்பு கொட்டேனாவில் பழகித்தான் இங்கே வந்திருக்கின்றீர்கள். கொழும்பு கொட்டேனாவிற்கும் யாழ்ப்பாணம் ஆசாட் லேனுக்கும் என்ன வித்தியாசம்?
கொழும்புல செலவு கூட, இங்கே செலவு குறைவு.
குறைவு.
ஆ,
இதுதான் வித்தியாசம். அப்ப எதிர்காலம் எப்படி வரப்போகின்றது இந்த மழைக்கு பிறகு நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
அது கடவுள் தான் பார்த்துக்கொள்ளணும்.
கடவுள் தான் பார்த்து எல்லோருமே கடவுளைத்தான் நம்பி இருக்கின்றார்கள். மியா மிக்சினுடைய மற்ற முதலாளிமார் இங்கே வந்து சேரவில்லை. மறுபடியும் அவர்களை இன்னொரு இடத்திலே சந்திப்போம். இன்றைய நாளில் இந்த மியா மிக்சில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.
எல்லா விதமான சிற்றுண்டிகளும் வைத்திருக்கின்றார்கள். இது கேக், ரோல், சமோசா, தயிர் வடை, சமோசா, அது கட்லெட், பெரிய கட்லெட், பட்டீஸ், என்ன இல்லை இங்கே தயிர் வடை இருக்கு. அதுக்கப்புறம் எல்லா விதமான உணவுகளும் இருக்கின்றது. இந்த கடையிலே ஒரு கைராசியும் இருக்கின்றது. மிக சுவையாக சமைப்பார்கள். அந்த காலத்திலே கொழும்பு கொச்சி கடையிலே நாங்கள் சாதாரணமாக சாப்பிட்ட இந்த தட்டு ரொட்டி, இந்த ரொட்டியும் சீனியும் கொழும்பு கொச்சி கடையிலே காலை நேர சாப்பாடு அக்காலத்திலே. இன்றும் அதை யாழ்ப்பாணத்தில் இங்கு மட்டும்தான் வாங்கலாம். இதை செய்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இது சம்பலோடு கொடுக்கின்றார்கள். ஆனால் கொழும்பில் இது சம்பலோடு கொடுப்பதில்லை, சீனியோடு இதை கொடுப்பார்கள். இருந்தாலும் காலம் மாறி இருக்கின்றது. என்ன அது பக்கத்து வீட்டிலே புட்டவித்து கொண்டு வருகின்றார்கள். கொழும்பில் அந்த காலத்திலே கோப்பை புட்டு, சங்கிலி புட்டு, இப்படி பல வகைகள் இருக்கின்றன. ஆனால் இங்கு குழல் புட்டு சிறப்பாக வந்து கொண்டிருக்கின்றது. மணிப்புட்டு என்றும் ஒரு புட்டை அவிக்கின்றார்கள். இப்படி புட்டு என்கின்ற பிட்டில் பல வகைகள் உண்டு. அவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கும் சுவைத்து பார்ப்பதற்கும் நல்லதொரு வழி இருக்கின்றது. இந்த இடம் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் நமது சகோதரர்களால் நிறைந்த ஒரு இடமாகவும் இருக்கின்றது. சோட்டிஸ் மாஸ்டர் பாருங்க, இதோ வருகின்றார். இவர்தான் எங்களுடைய சோட்டிஸ் மாஸ்டர். உங்களுடைய பேர் என்ன?
அர்ஷாத்.
அர்ஷத். ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள். எப்படி இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு எல்லாத்தையும் செய்கிறீர்கள்?
முயற்சி.
முயற்சி, அனுபவம் நிறைய இருக்கிறதா?
இருக்க போய் தான் செய்கிறோம்.
எப்படி எதிர்காலம் நல்லா இருக்கும் என்று கருதுகிறீர்களா?
பரவாயில்லை.
பரவாயில்ல. உங்களுடைய வாழ்க்கையினுடைய கனவு என்ன?
லட்சியத்தை உழைச்சி முன்னேறணும், முன்னுக்கு வரணுன்ற ஒரு லட்சியம்தான்.
லட்சியத்தை உழைத்து முன்னுக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார். சரி, மிகவும் சந்தோஷம். இப்பொழுது டீயை அருந்தி இங்கிருந்து விடைபெறலாம் என்று நினைக்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக மழைக்கு பிந்திய யாழ்ப்பாண நகரம்.
நியூஸை மேக்ஸிமம் கூடுதலாக பார்க்குறேன். உங்களோட நியூஸை ஒன்று கூட தவறாமல் கூடுதலாக பார்ப்போம். என் பேர் வந்து பிரசன்னா.
பிரசன்னா அவர்கள் நமது உலக செய்திகளை தொடர்ந்து ஒன்று விடாமல் பார்ப்பதாக கூறி மோட்டார் சைக்கிளில் சென்றவர் சட்டென நின்று இந்த பேட்டியை தந்து கொண்டிருக்கின்றார். எவ்வளவு மகிழ்ச்சி! இப்படி ஒரு அருமையான உறவை என நானும் நீங்களும் வாழ்க்கையில் இன்றுதான் முதல் முதலாக இந்த இடத்தில் சந்திக்கின்றோம். ஆனால் நாங்கள் இருவரும் உறவுகளாக சந்திக்கின்றோம் என்பது எத்தனை பெருமை.
நிச்சயமா
இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்குமா என்று எண்ணுகின்ற பொழுது பெருமையாக இருக்கின்றது. உங்களுடைய இந்த அன்பிற்கு நான் அடிமை. நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள்?
நிச்சயமா.
வேறு ஏற்றி சொல்.
இவர் தான் எங்களை ஜூ Tamil Tamil டிவி.
ஓ, டியூப் தான்.
நான் அவைகளோட வேலை செய்கிறேன், அவைகளோட
எப்படி இருக்கிறீர்கள்?
நலமாக இருக்கிறேன்.
வேலை செய்து கொண்டு இருக்கிறேன் Tamil டிவி.
ஆமாம்,
எப்படி இவர் எங்களுடைய உறவு எப்படி இருக்கின்றார்?
நலமாக இருக்கின்றார்.
நல்லா இருக்கணும். யாழ்ப்பாணத்தில் மக்களினுடைய குரலை இதுவரை கேட்டீர்கள். இது யாழ்ப்பாணத்தில் சிறுவர்களாக வின்சர் திரையரங்கிலே படம் பார்க்க வந்திருக்கின்றோம். அப்பால் லிடோ திரையரங்கு இருந்தது, அதற்கு முன்னால் ராஜா திரையரங்கு. இப்பொழுது காட்சிகள் எல்லாம் மாறி அழகிய ஒரு தோற்றம் வந்திருக்கின்றது. இந்த அழகிய தோற்றத்திலே நாங்கள் யாழ்ப்பாணத்தை பார்க்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக மழைக்கு பிந்திய யாழ்ப்பாண நகரம் எப்படி இருக்கின்றது என்பதை உலக மக்களுக்கு தருவதற்கான சிறப்பு காணொளியாகும். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.